மேஷ ராசி அன்பர்களே, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். உடல் நலம் சீராகும். வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கவும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, எதையும் ஒளிவு மறைவின்றி பேசுவது நல்லது. விலகி நின்றவர்கள் மீண்டும் வந்து இணைவர். அக்கம்பக்கம் உள்ளவர்களின் ஆதரவு பெருகும். உத்தியோக மாற்றம் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, இனிமையான செய்தி ஒன்று காதில் வந்து விழும். நண்பர்கள் பக்கபலமாக இருப்பர். யாருக்கும் சாட்சி கையெழுத்து போட வேண்டாம். தொழில், வியாபாரம் சீராக இருக்கும். கடகராசி அன்பர்களே, குடும்ப மதிப்பை உயர்த்த முடியும். பிரார்த்தனைகள் நிறைவேறும். பிரியமானவர்களிடம் விட்டு கொடுத்து போகவும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, மனசஞ்சலம் நீங்கும். பொதுக்காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். புது நட்பால் நல்லது நடக்கும். தொழில், வியாபாரத்தில் உள்ள சூட்சமங்கள் புரியவரும். கன்னிராசி அன்பர்களே, சொந்த பந்தங்களின் வருகை இருக்கும். பொதுநலத் தொண்டில் நாட்டம் உண்டாகும். திருமண காரியம் விரைவில் கைகூடும். தொழில், வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படும். துலாம் ராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். சம்மதமில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். இரவு நேர பயணங்களை தவிர்க்கவும். தொழில், வியாபாரத்தில் விரிவாக்கம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்ப நலனில் அக்கறை கொள்ளவும். முன்கோபத்தை குறைக்கவும். எதிர்பார்த்த காரியம் நடப்பதில் தாமதம் ஏற்படும். தொழில், வியாபாரத்தில் போட்டி இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் செயலில் வேகமும் விவேகமும் இருக்கும். பெற்றோர்களின் அறிவுரை கிடைக்கும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் பணிசுமை கூடும். மகர ராசி அன்பர்களே, மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். விலை மதிப்புள்ள பொருட்களை கவனமாக கையாளவும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில், வியாபாரம் வளர்ச்சி பெறும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். மீனராசி நேயர்களே, எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்யவும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். தூர பயணங்களால் களைப்பு உண்டாகும். தொழில், வியாபாரம் சிறக்கும்.